எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அக்கா மட்டும் நிற்கிது, அண்ணன் எங்கன்னு யோசிக்கிறீங்களா? காமிக்கிறேன். கையெடுங்க, எடுங்க எடுங்க.
கைதி கண்ணாயிரம் மாதிரி இருக்கிறனா?
அதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த கண்ணில் இருந்த கட்டியை எடுத்து, அது என்ன இவ்வளோ பெரிய கட்டா போட்டு விட்டாங்க.
அது நைட்டு ஒரு 9 படுக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
கண்ணை மூடிக்கிட்டே பேசுங்க வலிச்சிச்சுன்னா.
அதான் இல்ல, அது இருக்கிற வரைக்கும் நைட்டு படுக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னு இருக்காங்க. உறுத்திக்கிட்டே இருக்குது கண்ணு. ஒரு கண்ணை மட்டும் திறந்து பாக்குறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது.
அப்போ கண்ணை பார்க்க வேண்டாம், நானே பேச வேண்டியதை பேசிக்கிறேன். கண்ணை மூடிக்கங்க.
ஆமா ஆமா, அது ரொம்ப இன்ஜெக்ஷன்லாம் போட்டு எடுத்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனே எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் தான் முடிஞ்சு.
என்னைய கூப்பிடலைங்க, கிளம்புனாருங்க. நான் கிளம்புனேன். கிளம்புனதுக்கு அப்புறம் ஆள் விட்டுட்டு போயிட்டார். நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன கிளம்புனமே ஆளை காணமேன்ட்டு பார்க்குறேன். இப்போ சொல்லிக்காம கொல்லிக்காம போயிட்டாரு. சரி, நம்ம வர்றது விருப்பம் இல்லை போல, ஆளுக்கு சிங்கிளாக போகிறதே விருப்பம் போலன்னு நானும் விட்டுட்டேன்.
அப்படிதான் சொல்ல கிளம்பிட்டோம். சரி போய் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு சொல்லுவோம் பார்த்தியா. அது 5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அப்படின்ட்டு தான்
நான் கிளம்பிட்டேன். இவர் கூடயே நானும் சுடியெல்லாம் போட்டு கிளம்புனதை அவரும் பார்த்தாரு. பார்த்துப்புட்டு நான் வீட்டை பாத்ரூம் போயிட்டு வர்றவங்களுக்கு சொல்லிக்காம கொல்லிக்காம இருந்து ஓடிட்டார். சரி, என்ன நானும் கூப்பிடுறேன் எடுக்கலை. சரி, அப்போ எங்கே இருக்காங்கன்னு நான் கேட்கல, விட்டுட்டேன். அப்புறம் போனவங்க வருவாங்கல்ல அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ தான் வந்தாங்க. வந்தப்போ நானும் உங்களோட தான் சேர்ந்து பார்க்குறேன். அவர் தூங்கட்டும். இன்னைக்கு ஃபுல்லாக நீ வேறு வீடியோ வர்றது டவுட்டு தான். அதே சரி இந்த வீடியோ எடுத்து விட்டுருவோம். ஏன்னு கேட்டால் எல்லா உறவுகளும் வந்து வந்து பார்ப்பேன், வந்து வந்து பார்ப்பேன்னு ரொம்ப சங்கடப்படுவீங்க. அப்புறம் சப்போஸ் நாளைக்கு கண்ணு சரியாயிடுச்சுன்னா நாளைக்கு வீடியோ போடுறோம். அப்படி எப்பவும் போல் நான் சாப்பாடு வீடியோ போடுறேன். நாளைக்கு கண்ணு சரியாகலைன்னா
கண்ணு சரியாகாம எங்கோ போகுது. கண்ணெல்லாம் சரியாயிரும், ஒன்னும் பிரச்சனை ஒண்ணும் இல்ல. நீங்க என்னடா அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க.
கண்ணு இல்லை, அந்த தையல் ஒரு சின்ன கட்டி தான். ஆனால் அதுக்கு கிழிக்கிறதுக்கு எப்படி 2 தையலாவது போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவர் சும்மாவே ஒரு பயந்தாங்குழி, இத்தனைக்கோண்டு கீரல்னாலும் 92 வட்டம் பயந்துருவார். அதனால நான் சொல்கிறேன், பயப்படாதீங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. கட்டு பொதுவாகவே நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா சின்ன காயத்துக்கு பெரிய பேண்டேஜ் ஒட்டி அனுப்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்கல்ல?
அது இல்ல, பஞ்சு தாங்க பெருசே உள்ள பஞ்சு தான் பெருசா போட்டு ஒட்டி விட்டுருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
அதத்தே அவங்க ஒட்டி இருக்கதே நமக்கு பெரிய இரிட்டேஷனாக இருக்கும். ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
ம். ஆமா ஆமா ஆமா
ஒரு சின்ன விரல்ல ஒரு கீரல் கத்தி நறுக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, 3 தையலை போட்டு கட்டு போட்டு பெருசாக்கி விட்ருவாங்க. நமக்கு பயத்துல அந்த கட்டை பார்த்தோன்னே எல்லாரும் பயப்படுவாங்க. கட்டை உருவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன காயமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கட்டியில் இருந்த கட்டி, கண்ணில் இருந்த கட்டி தெரிஞ்சிருக்கும், அதை அறுத்து எடுத்திருப்பாங்க. மற்றபடி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்களா? முத்தையும் பார்த்துக்கிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா, பாத்துக்கிட்டாங்க பாத்துக்கிட்டாங்க.
சரி.
வேற ஒண்ணும் பிரச்சனை ஒண்ணுமே இல்லைங்க. எடுத்தாச்சு. ஏன்னா அந்த கண்ணுல இருந்த கட்டி ஒரு சின்ன பெருசு பெருசா ஆயிருமேன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால போய் எடுத்தாச்சு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ எடுத்ததுனால நமக்கு நல்லது தானே. நமக்கு எடுத்துட்டாக்க நாளை பின்ன எதுவும் வேற பெருசாயிடுச்சுனாக்கா அது ஒரு அசிங்கமா கண்ணு இப்படி மறைச்சுக்கிச்சுன்னா போச்சா. எடுத்தாச்சு. வேற இன்னும் அது கீழே தழும்பா கிழும்பா எதுவும் வருமான்னு அதுவும் தெரியல. எடுத்தா தான் தெரியும்.
இவர் மனசே இவரை போட்டு பாதி டேமேஜ் ஆக்கிரும். ஒரு வேலை பார்த்தோம்னா தழும்பு வந்தால் வந்துட்டு போயிது, மூஞ்சில தழும்பு இருந்தால் ஒத்துக்காதா? இல்லை இப்போ என்ன பொண்ணு பார்க்க போறீங்களா கேட்குறேன். அல்ல வின்ன
நமக்கு தழும்பு இருந்தாக்க ஓடுறோம். ஐயோ எனக்கு என்ன தாடியா இருக்குதே தாடியா இருக்குதுன்னு கேட்டாங்க.
நான் தாடி இருக்கிறதுக்கும் தழும்பு இருக்குன்னு தான் எனக்கு தான் மூக்குக்கு நேரம் இந்த வருங்க தழும்பு இருக்கு. இந்த அருள் போய் உடச்சு விட்ட உடப்பு இது.
சின்ன அவன் பண்ணதே கம்பு சண்டை சுத்துறோம்னு சொல்லி அருள் வீடு எங்கள் வீடும் பக்கத்தில் இருந்துச்சு. கம்பு சண்டை சுத்துனேன். கம்பு சண்டை சுத்தும் போது நான் குறுக்கால தண்ணி குடம் தூக்கிட்டு வந்துட்டேன். ஒரே அடி மூக்கோட சேர்த்து கம்பே ரெண்டு சுக்கா உடஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தேன் வாய் இம்மாந்தண்டி இருந்துச்சு. பார்த்தா இவ்வளோ இங்கேருந்து இவ்வளோ நீளத்துக்கு வெட்டுக்காயமா ஆயிப்போச்சு.
அது ஓன் தப்பு. ஒருத்தர் கம்பு சுத்துறாங்கன்னா அங்கதுக்குள்ள நம்ம ஏன் தண்ணி குடத்தை எடுத்துட்டு வேற பக்கம் போகணும்ல?
சுத்துனதை அவன் ரோட்ல இருந்து சுத்துனான். எங்க வீடு அவங்க வீடு எதுக்கு எதுக்க நடபாத ரோடு. ரோட்ல இருந்து கம்பு சுத்தும் போது ஆளு பேர் வந்தா கம்பை கீழே வைக்க வேண்டிய கடமை அவங்களோடது.
ஆமா ஆமா ஆமா.
அது அந்த தப்பு அவன் செய்யல. ஆனா பக்கத்து வீடுங்கிறதுக்காக எங்க அம்மா வீட்டுக்குள்ள வச்சு திட்டுச்சு, வெளியில வச்சு திட்டல. நான் அப்ப போய் நானுமே முறங்கிக்கிட்டு தான் போனேன். ஆனா அவனை திட்டல, ஏன்னா மூஞ்சில முழிக்கணுமேங்கிறதுக்காக.
நம்மளும் எப்படியும் எப்படியும் மாட்டி விட்டுருவோம்ட்டு இவங்களும் போயிருக்கிறாங்க. அவங்க அம்மா திட்டல போல இருக்கு அவங்க அம்மா.
அப்புறம் பார்த்தா அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்பன்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் தையல் போட்டிருப்போம். அப்ப எங்க அம்மா காப்பித்தூள் அமுக்கு மஞ்சத்தூள் அமுக்குன்னு அமுக்கி விட்டு 10 நாள் புண்ணு இருந்துச்சு, 11 நாள் தழும்பாயி இந்த இன்னும் கிடக்கு. அந்த மாதிரி சில தழும்புகள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு தலை ஆட்டாம இருக்க முடியுமா? அப்படி பார்த்தா கடவுள் நம்மளை எப்படி எப்படி வச்சிருக்கிறதுக்கு இப்படி வச்சிருக்காரே நம்ம நினைச்சு பெருமைப்பட்டுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, நீங்க அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது, எல்லாம் சரியா போயிடும்.
நான் ஒரு ஃபீலும் பண்ணல.
இப்ப அவர் சொன்னாரா சொல்லலையா தழும்பாயி போயிருமான்னு?
நான் எனக்கு எந்த அப்படி இல்ல, தெலும்பாயிருதோ என்னமோ தெரியலன்னு சொன்னேன். நான் ஃபீலிங்லாம் நான் சொல்ல கிடையாது. இப்படியே இருக்குதோ, ஒரு முன்னாடி கட்டி இருந்துச்சு, அடுத்து தழும்பு வந்துருதோ என்னமோன்னு சொன்னேன். வேற ஒண்ணும் இல்ல.
சரி, ஓகேங்களா? சரி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நிமிஷங்கள் குறைஞ்சாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகேவா?
நீங்களும் போய் படுங்க. மாத்திரை மருந்து கொடுத்தாங்களா?
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
இப்போ சாப்பிட்டு தூங்குங்க. என்ன சாப்பிடல, சாப்பிடாம ஓடிட்டாரு. சாப்பிடாம ஓடி ஊசி போட்டு தச்சா காலையில டீயை குடிச்சாருல்ல, குடிச்சிட்டு ஓடிட்டாரு. பூரி தொண்டையில பட்டுக்கிறோம். பூரி நான் நல்லாவும் சுடலை, அதனால தொண்டையில பட்டுக்கிறோம் வேற. சரி இருக்கட்டும், வாங்க. நீங்களும் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு. ஏன் வீடியோ வரலன்னு சங்கடப்படாதீங்க. ஓகே,
கண்டிப்பா கண்டிப்பா. வீடியோ வரலாம்னு நீங்க நினைக்காதீங்க. என்னடா அண்ணன் கட்டு போட்டுட்டு நிக்கிறாருன்னு நிறைய பேர் சங்கடமும் படாதீங்க. ராஜாக்கு என்னடா கட்டு போட்டது பெரியது அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. இது சாதாரணமா இந்த கீழ் தாடையில இருந்து ஒரு லைட்டா ஒரு சின்னதா ஒரு கீறல் அப்படியே பிரிக்க அதை எடுத்துட்டு விட்டுட்டு மருந்து வச்சு பட்டிருக்காங்க. வேற ஒண்ணுமே பெருசாலாம் ஒண்ணுமே கிடையாது.
பின்னாடியெல்லாம் பாருங்க, கட்டு இது தவணைக்கு தான் போட்டிருக்காங்க.
அது இல்ல இல்ல இல்ல, அது கூசாம இருக்கணும் அப்படின்றதுக்கான உள்ள வந்து என்னமோ மண்ணள்ளி கொட்டின மாதிரி ஒரு நெருடல் இருந்துகிட்டு தான் இருக்காது. அப்படித்தான் இருக்குமா. அது சாயந்தரம் படுத்து தூங்குற வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். ஒரு 2-3 நாளைக்கு நீங்க மருந்து போட்டா தான் அந்த நெருடல் போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி ரைட்டு பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஓகேவா? ஒன்னும் பிரச்சனை எதுவுமே கிடையாது. I am all right. ஓகேவா? சரி ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.